வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழாயிரத்தி நானூறுரூவா உண்மையாகவே கடந்த இரண்டு நாட்களில் சரிஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த சரிவு இதோட மோசமான சரிவாக வரவிருக்கும் வாரத்திலையும் முதல் நாள்லேருந்தே கடுமையாக சரியறதுக்கான வாய்ப்புகளை உலக சந்தையில் தங்கத்தோட விலை ஏற்படுத்தி கொடுத்துருங்க. அதே போல் இன்னைக்கு வந்து நம்மளுக்கு வந்து எழுபது டாலர் உலக சந்தையில் தங்கத்தோட விலை சரிஞ்சு காணப்படுது. இதோட எதிரொலிப்பு வந்து பார்த்தீங்கன்னா வரவிருக்கும் வாரத்தில் தெரிய போது. அதனால வரவிருக்கும் வாரத்திலையும் இந்த தொடர் சரிவு மேலும் கடுமையாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே போல வெள்ளியோட விலையும் திடீர்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மூன்றே நாட்கள்ல பதினோராயிரம் அப்படிங்கிற யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் வரலாறு காணாத அளவுக்கு சரிவில் காணப்படுது. இது மேலும் எந்த அளவுக்கு சரிங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி மூணாக காணப்படுற வெள்ளை ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை ஒரு லட்சத்து மூன்றாயிரமா காணப்படுது. வரவிருக்கும் வாரத்தில் கண்டிப்பாக ஒரு லட்சத்துக்கு கீழே போக வாய்ப்புகள் இருக்கு. தொண்ணூத்தி ஐந்தாயிரத்துல இருந்து ஒரு லட்சம் அப்படிங்கிற ரேஞ்சில் வெள்ளியோட விலை கடுமையான சரிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் தொண்ணூத்தி எட்டு சதவீதம் இருக்கு. இதே வேளை நம்ம வந்து அடுத்து இருபத்தி நாலுக்கு தங்கத்தோட விலை எந்த அளவுக்கு சரிஞ்சிருக்கு, மேலும் எவ்வளவு சரியும் அப்படிங்கிறத பத்தி டீட்டெயில்டாக பார்க்கலாம். இருபத்தி நாலுக்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து அறுபத்தி ஆறு அப்படிங்கிற ரேஞ்சில் காணப்படுது. எங்க பத்தாயிரம் தொற்றுமோ அப்படின்னு நினைச்ச ரேஞ்சில் இது ஒன்பதாயிரத்துக்கு கீழே போறதுக்கான வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கு. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து வரலாறு காணாத அளவுக்கு சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் எழுபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி எட்டா காணப்படுது. நேற்று எழுபத்தி மூன்றாயிரம் காணப்படுது, இன்னைக்கு எழுபத்தி ரெண்டாயிரம் வந்திருக்கு. அதே வேளை கடந்த இரண்டே நாட்கள்ல நூறு கிராமுக்கு இருபத்தி ஏழாயிரத்து நானூறு அப்படிங்கிற கடும் சரிவுல காணப்படுது. இது மேற்கொண்டு சரியதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எழுபத்தி ஓராயிரத்துல குறைந்தபட்சமா அறுபத்தி ஆறாயிரம் அறுபத்தி ஏழாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்க வேலை. இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலையும் பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் எட்டாயிரத்தி முன்னூத்தி பத்து அப்படிங்கிற கடும் சரிவில் காணப்படுது. இது ஒன்பதாயிரம் தொற்றுங்கிற அபாயத்தில் இருந்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்துக்கு கீழே சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத ஒரு நல்ல செய்தியும் கிடைச்சிருக்கு. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து வரலாறு காண சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் நேற்று அறுபத்தி ஏழாயிரத்துல காணப்பட்டது, இன்னைக்கு அறுபத்தி ஆறாயிரத்து நானூத்தி எண்பது ரூபாயா காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா கடந்த இரண்டே நாட்கள் என்ன இருக்குன்னா நம்மளுக்கு கடுமையான சரிவில், அதாவது இருபத்தி ஐந்தாயிரம் அப்படிங்கிற கடுமையான சரிவில் காணப்படுது. இந்த இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலை நூறு கிராமுக்கு இதுவும் மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்கு. நம்மளுக்கு வந்து வரக்கூடிய வாரத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப அதிகபட்சமா ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரமும் குறைந்தபட்சமா பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூன்றாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறு அப்படிங்கிற ரேஞ்சில் சரிய வாய்ப்புகள் இருக்கு. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்கா ஏற்றுமதி செய்யும் அனைத்து நாடுகளுக்கும் குறைந்தபட்சம் பத்து சதவீதம் வரியை விதித்துள்ளார். மேலும் அமெரிக்காவுடன் மிகப்பெரிய வர்த்தக ஏற்றத்தாழ்வு கொண்ட சுமார் அறுபது நாடுகள் மீது கூடுதலான வரியை ட்ரம்ப் விதித்துள்ளார். ட்ரம்பின் இந்த நடவடிக்கை சர்வதேச அளவில் வர்த்தக போரை உருவாக்கும் என்ற அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த அச்சத்தின் காரணமாக அந்த நாடுகள் அந்த பொருளாதாரத்தை பார்க்கவே இப்பொழுது நேரம் சரியாக இருக்கிறது. இதனால் தங்கம் வெள்ளியின் விலை தாறுமாறாக சரி.